Grace மதிப்பெண் வழங்கப்படும் சொல்லிட்டு அதை ப்ரூவ் பண்ணீங்க, அப்ஜெக்ஷன் இருக்குன்னு சொல்லி சொன்னீங்கன்னா Grace மதிப்பெண் வழங்கப்படும் சொல்லி TRB தேர்வு வாரியம் சொல்லியிருக்குது. TRB வரலாற்றிலேயே முதல் முறையாக இதுதான் ஃபஸ்ட்டு இவ்வளவு அதிகமாக அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணுதுன்னு சொல்லி TRB சொல்லியிருக்கிறாங்க. டிஆர்பியுடைய எக்ஸ்பர்ட் கமிட்டி ஃபார்ம் பண்ணி நாங்கள் பண்ணுறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம் சொல்லி ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். எக்ஸ்பர்ட் கமிட்டி ஃபார்ம் பண்ணி இனிமேல் இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லி தெரியலை. டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடத்தக்கூடிய ஆணையத்துக்கு முதலில் எலிஜிபிள் இருக்கா அப்படிங்கிறது இப்போது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. தொண்ணூற்றி ஆறு சதவீதம் தவறான கேள்விகளை கேட்டால் அவர்களுக்கு எப்படி அந்த தகுதி இருக்கிறது? நீ க சரியான டீச்சரா, நீ டீச்சிங் படிச்சிருக்கியான்னு சொல்லி தேர்வு செய்யக்கூடிய தகுதி TRB தேர்வாணையத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா இல்லை என்பது இதிலிருந்து தெரிகிறது. அனைவருக்கும் வணக்கம். TET தேர்வு தொண்ணூற்றி ஆறு சதவீதம் கேள்விகள் தவறு, தேர்வர்கள் குற்றச்சாட்டு. அதாவது தொண்ணூற்றி ஆறு சதவீதம் கேள்விகள் தவறுன்னு சொல்லி தேர்வர்கள் வந்து ஒரு அவர்களுடைய மனக்குமுறலை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். Grace மதிப்பெண் வழங்கப்படும் சொல்லிட்டு அதை ப்ரூவ் பண்ணீங்க, அப்ஜெக்ஷன் இருக்குன்னு சொல்லி சொன்னீங்கன்னா Grace மதிப்பெண் வழங்கப்படும் சொல்லி TRB தேர்வு வாரியம் சொல்லியிருக்குது. ஸோ இந்த நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா ninety six percentage questions in TET paper incorrect candidates சொல்லியிருக்கிறாங்க. T R B forms panel one mark for each error if objection is proved right. உங்களுடைய அப்ஜெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரூவ் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு தவறுக்கும் ஒவ்வொரு மதிப்பெண் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப முக்கியமாக பேப்பர் ஒன்றில் ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்கிறாங்க. நூற்றி ஐம்பது கொஸ்டினில் ஐம்பத்தொம்போது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தவறாக இருக்குது. பேப்பர் ஒன்றில் ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு கேண்டிடேட்ஸு நூற்றி ஐம்பது கேள்விகளை ஐம்பத்தொம்போது கேள்விகள் தவறாக இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி ரெண்டு முப்பத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி ரெண்டு கேண்டிடேட்ஸ் நூற்றி ஐம்பது கொஸ்டினில் நூற்றி நாற்பத்தஞ்சு கேள்வி தவறுன்னு சொல்லி பேப்பர் டூவில் சொல்கிறாங்க. ஸோ பேப்பர் ஒன்றை பொறுத்தளவு நூற்றி ஐம்பது கேள்விகளுக்கு ஐம்பத்தி ஒன்பது தவறு. எத்தனை கேண்டிடேட்ஸ் சொல்லியிருக்கிறாங்க? ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு கே கேண்டிடேட்ஸு. பேப்பர் டூவை பொறுத்தளவு நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு தவறு சொல்லியிருக்கிறது முப்பத்தஞ்சாயிரக்கும் மேற்பட்டவர் சொல்லியிருக்கிறாங்க. ஏ கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. வழக்கம் போல் கமிட்டி ஃபார்ம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? வழக்கம் போல் கண்துடைப்பு கமிட்டி ஃபார்ம் செய்யப்பட்டது. நவம்பர் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீனில் எக்ஸாம் நடந்துச்சு. டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வந்து எக்ஸாம் முடிஞ்ச உடனே இது பண்ணாங்க. அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணலான்னு சொல்லி அவங்க போர்ட்டலில் November twenty five to December three வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. T R B received objections for around twenty seven percentage of questions or answers in paper one. அதாவது பேப்பர் ஒன்றில் அப்ஜெக்ஷன்ஸ் வந்து டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. பேப்பர் டூவில் நாற்பத்தைந்து நாற்பது சதவீதம் அப்ஜெக்ஷன்ஸ் வந்து ரிசீவ் ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. நாலு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் எக்ஸாம் எழுத எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க.
T R B வரலாற்றிலேயே முதல் முறையாக இதுதான் ஃபஸ்ட்டு இவ்வளவு அதிகமாக அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணுதுன்னு சொல்லி TRB சொல்லியிருக்கிறாங்க. எனிகோ அது தப்பான பட்சத்தில் நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரூஃப் கொடுக்கணும். ப்ரூஃப் கொடுத்தீங்க அப்படின்னா ப்ரூஃப் வந்து ஒரு ரெஃபரன்ஸ் புக்ஸாக, ஸ்கூல் புக்ஸ் அந்த மாதிரி புக்ஸ் தான் கொடுக்கணும். அதையும் TRB சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கோயம்புத்தூர்லேருந்து சசிகுமார் அவர் வந்து சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ரிப்பீட்டடாக TRB வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கில் வந்து கொஸ்டின் ரெடி பண்ணுறாங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது ரிப்பீட்டடாக. ஆசிரியர் பணிக்கு தேர்வு செய்யக்கூடிய கேள்விகளில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு கேவலமான ஒரு செய்தி. ஆசிரியர் என்றாலே வந்து பார்த்திங்கன்னா தப்பும் தவறு இல்லாமல் எழுதணும். அந்த பணிக்கு நீங்கள் தேர்வு செய்கிறீங்க, அதில் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு அவர் பின் பாயிண்ட் பண்ணி சொல்கிறார். ஆப்ஷன்ஸ் வந்து ராங்கு. பேப்பர் டூவில் வந்து எழுபத்தெட்டு ஸ்கோர் பண்ணியிருக்கிறேன், பாஸ் வந்து எண்பத்தி ரெண்டு நூற்றி ஐம்பதுக்கு. ஆறு கொஸ்டினை வந்து பார்த்திங்கன்னா நான் அப்ஜெக்ட் பண்ணியிருக்கிறேன், ப்ரூஃப்லாம் கொடுத்துருக்குறேன். ஆனால் ஒரே ஒரு மார்க் தான் கொடுத்துருக்குறாங்க. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, ஆறு கொஸ்டினை நான் அப்ஜெக்ட் பண்ணியிருக்கிறேன், ஆறு கொஸ்டினும் ஆன்சரும் தவறு, ப்ரூஃப் கொடுத்துருக்கிறேன் ஸ்கூல் புக்கிலேருந்து. பட் கொடுத்தது எத்தனை மார்க்? ஒரு மார்க். அப்போ எதுக்கு நீங்கள் அப்ஜெக்ஷன் கேட்குறீங்க? நீங்கள் தான் சொல்கிறீங்க TRB வரலாற்றிலேயே முதல் முறையாக இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நிறைய பேர் அப்ஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அப்ஜெக்ட் பண்ணவங்களுக்கு ஒழுங்காக மரியாதை கொடுக்கணுமா வேண்டாமா? ஒரு பேருக்கு என்னதோ ஏனதோ நடத்தினா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு மார்க் கொடுத்ததுனால என்னால் பாஸ் ஆக முடியல. ஆறு மார்க் கொடுத்துருந்தா நான் கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருப்பேன். அதை தான் சொல்கிறாரு. ஆறு மார்க் கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு வந்து எண்பத்தி நாலு மார்க் வந்திருக்கும், பாஸ் மார்க் எண்பத்தி ரெண்டு, ஸோ நான் பாஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெட்டிஷனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டிருக்கிறார். பேப்பர் டூலையும் அதே மாதிரி தான். உதாரணத்துக்கு கொஸ்டின் நம்பர் டுவெல், இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். Question number twelve recognition, learning, recall, retention as per T R B வந்து பார்த்தீங்கன்னா பிடிசிஏ அந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்சரே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சேலத்துலேருந்து சொல்லியிருக்கிறாரு. அஞ்சு கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா நான் சேலஞ்ச் பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொன்னார். பட் டிஆர்பியுடைய எக்ஸ்பர்ட் கமிட்டி ஃபார்ம் பண்ணி நாங்கள் பண்ணுறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம் சொல்லி ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். எக்ஸ்பர்ட் கமிட்டி ஃபார்ம் பண்ணி இனிமேல் இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லி தெரியலை. அண்டு மெஸ்மரைஸ் அகாடமி அமரேசன் அப்படிங்கிறவர் ஒருத்தர், அவர் வந்து கோச்சிங் கொடுக்கக்கூடிய ஒருத்தர், அவர் திருவண்ணாமலை என்ன சொல்கிறாரு, only a few of one forty five questions maybe incorrect, not ஆல்ங்கிறார். என்ன பயிற்சி மையம் வச்சிருக்கிறாரு, பயிற்சி மையம் வச்சிருக்கிறவங்க என்றைக்குமே மாணவர்களுக்கு சார்பாக பேச மாட்டாங்க அப்படிங்கிறது இவருடைய பேசுறது தெரியுது. குமரேசனா அமரேசனான்னு தெரியல. மெஸ்மரைஸ் அகாடமி திருவண்ணாமலை என்ன சொல்கிறாரு, நூற்றி நாற்பத்தஞ்சு கொஸ்டினில் ஒரு சில கேள்விகள் தான் தவறு அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அவர் அப்படி சொல்கிறாருன்னு சொல்லி தெரியல. எதுக்காக நம்ம கேட்குறோம் அப்படின்னா, இத்தனை மாணவர்கள் வந்து நாற்பத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள், நாற்பத்தி ஐந்தாயிரத்துக்கும் முப்பத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் நூற்றி நாற்பத்தஞ்சு கேள்வி தவறு நூற்றி ஐம்பதில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு மாணவர்கள் நூற்றி ஐம்பதில் ஐம்பத்தொம்போது கேள்வி தவறுங்கிறாங்க. பட் அந்த கோச்சிங் கொடுக்குறவர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, ஒரு சில கேள்விகள் தான் தவறு. உங்களுக்கு வந்து நாளைக்கு அரசாங்கத்தை எதிர்த்து பேசினா அரசாங்கம் நம்மளை எதுவும் செய்வாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் எப்படி சொல்கிறீங்களான்னு சொல்லி தெரியலை. மாணவர்களுடைய நலனை நீங்கள் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது வந்து ஹிந்து பேப்பரில் வந்த நியூஸ்ன்னு நினைக்கிறேன். ஹிந்து பேப்பர் மாதிரி தான் தெரியுது, இந்தியன் எக்ஸ்பிரஸாக ஹிந்துவான்னு தெரியல. பட் அதில் இருந்து நீங்கள் உண்மையை சொல்லணும். உங்கள் மாணவர்கள் தான் முப்பத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு கேள்வி தவறுங்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒன்லி ஃபியூ அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ ஏதோ ஒன்று தவறு நடந்து விட்டது அப்படிங்கிறது டிஆர்பிக்கு தெரிஞ்சு போச்சு. நாங்கள் வந்து ஒவ்வொரு தவறுக்கும் ஒவ்வொரு மதிப்பெண் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடத்தக்கூடிய ஆணையத்துக்கு முதலில் எலிஜிபிள் இருக்கா அப்படிங்கிறது இப்போது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. தொண்ணூற்றி ஆறு சதவீதம் தவறான கேள்விகளை கேட்டால் அவர்களுக்கு எப்படி அந்த தகுதி இருக்கிறது? நீ க சரியான டீச்சரா, நீ டீச்சிங் படிச்சிருக்கியான்னு சொல்லி தேர்வு செய்யக்கூடிய தகுதி TRB தேர்வாணையத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா இல்லை என்பது இதிலிருந்து தெரிகிறது. இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக கிளம்பியிருக்கு. என்ன காரணம் சொல்லி கேட்டிங்கன்னா, இனிமேல் வருடம் மூன்று முறை TET தேர்வு நடத்துகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு முறை நடத்துனதுக்கே இந்த லட்சணத்தில் இருக்குது. இன்னும் மூணு முறை நடத்தினா எப்படிங்கிறது தெரியலை. ஸோ அரசாங்கம் இதை கவனத்தில் கொண்டு கேள்விகளை தப்பும் தவறும் இல்லாமல் எடுக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்கிறீர்கள். சாதாரணமாக சும்மா வந்து ஒரு ஓஏ போஸ்ட்டுக்கு செலக்ட் பண்ணலை, ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்கிறீர்கள். இவங்க தான் நாளைக்கு வருங்கால சந்ததியை உருவாக்கக்கூடிய மாணவ மாணவிகளை வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆளுமைகளாக உருவாக்கக்கூடிய ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்கிறீர்கள். அப்போ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு இந்த TRB அமைப்பு வந்து ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா காசியஸாக இருக்கணும் அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியுது. இது தொடர்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் என்னென்ன விஷயங்களை ஃபேஸ் பண்ணீங்க அது எல்லாமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.